வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது லங்காஸ்ரீயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை தேடிச் சென்ற அதிகாரிகள், மின்சாரம் மற்றும் நீர் கட்டணம் நிலுவையில். ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டார். நிசாம் காரியப்பரின் பரபரப்பு தகவல் குறித்து போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. பெக்கோ சமன் மனைவியின் வங்கிக் கணக்குகள், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ள முக்கிய தகவல். இலங்கை மக்கள் வாகனங்களை வாங்க ஆர்வம் காட்டவில்லை, இறக்குமதி நிறுவனங்கள் எடுத்துள்ள புதிய முயற்சி. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இம்மாத இறுதிக்குள், அரசாங்கம் வெளியிட்ட புதிய அறிவிப்பு. செம்மணியில் அடித்து நொறுக்கப்பட்ட அணையா விளக்கு தூவி கடும் விசனத்தை வெளியிட்ட மக்கள். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமரை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு. மகளிர் விளையாட்டின் உலகளாவிய கொண்டாட்டமாக ICC மகளிர் கிரிக்கெட் வாரம்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்து வந்த விஜயராம மாவத்தையில் அமைந்துள்ள வீட்டின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகத்தை துண்டிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்நிலையில் மகிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சாரம் மற்றும் நீர்க்கட்டண நிலுவைத் தொகை காரணமாக நேற்று முன்தினம் அவற்றினை துண்டிக்க அதிகாரிகள் சென்றதாக தெரியவந்துள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அதிகாரிகள் நீரிணைப்பினை துண்டிக்க அங்கு சென்றிருந்தனர். மேலும் 1 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை காரணமாக மின்சார வாரியமும் மின்சாரத்தை துண்டிக்க அங்கு சென்றிருந்தது. பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு இருந்ததால் துண்டிக்காமல் அதிகாரிகள் திரும்பி வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து விசாரித்த போது அந்த வீட்டிற்கு 6 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை இருப்பதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் தலைவர் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார். அத்தகைய நிலுவைத் தொகை தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கான வழக்கமான நடைமுறைக்கமைய விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீட்டின் நீர் விநியோகத்தை துண்டிக்க தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை ஊழியர்கள் நேற்று முன்தினம் சென்றுள்ளனர். வீட்டில் நிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரிகள் நீர்க்கட்டண பற்றாக்குறை குறித்து பொறுப்பான நபர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியமையினால் நீர் விநியோகத்தை துண்டிக்கவில்லை. விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடு இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படவில்லை. அரசாங்க சொத்து ஆய்வாளர்கள் மகிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான சொத்துக்களை வரிசைப்படுத்தி அகற்றிய பின்னர் வீடு அதிகாரப்பூர்வமாக ஒப்படைக்கப்படும் என மகிந்த தரப்பு தெரிவித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன கூறியதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார்.
பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதவிக்கான பதவியை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையின் போது ரவி செனவிரட்ன இவ்வாறு கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார். நிசாம் காரியப்பர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் இன்றைய தினம் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரி யார் என்பதை நாம் அடையாளம் கண்டுள்ளோம் என ரவி செனவிரட்ன தம்மிடம் கூறியதாக நிசாம் காரியப்பர் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல்களின் பின்னணியில் இந்தியா செயற்பட்டதாக பகிரப்படும் தகவல்களில் உண்மையில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயர்நிலை பதவிகளுக்கான நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் முன்னிலையான பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன தாக்குதல்களின் பின்னணியில் இந்தியா செயற்பட்டதாக கூறினார் என வெளியாகும் செய்திகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வெளியிடப்பட்ட செய்திகளை முற்றுமுழுதாக நிராகரிப்பதாகவும் இவற்றில் எவ்வித உண்மையும் கிடையாது என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான போலியான செய்திகளை பகிர்வோர் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாகவும் அவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோசமனின் மனைவி மற்றும் அவரது நெருங்கிய நண்பர்களுக்கு சொந்தமான 13 வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த விடயத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. முடக்கப்பட்ட வங்கி கணக்குகளில் குறித்த சந்தேக நபரின் 5 வங்கி கணக்குகளும் அடங்கும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பின்னர் சந்தேக நபரை எதிர்வரும் 23ஆம் திகதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். பெக்கோசமனின் மனைவி சட்டவிரோதமாக பணம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அத்துடன் மித்தெனியவை சுற்றி நடந்ததாக கூறப்படும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் சந்தேக நபர் எவ்வாறு ஈடுபட்டார் என்பதை குறிக்கும் சாட்சிய சுருக்கத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தேவையை பூர்த்தி செய்ய போதுமான அளவு புதிய வாகனங்கள் இருப்பதாகவும் ஆனால் மக்கள் வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டவில்லை எனவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மனோஜ் தெரிவித்துள்ளார்.
இதன் காரணமாக வாகன இறக்குமதி நிறுவனங்கள் மக்களை ஈர்க்க விளம்பர பிரச்சாரங்களை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பல மாதங்களாக இறக்குமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பை தொடர்ந்து புதிய வாகனங்களின் கொள்முதல் தேவை குறைந்துள்ளமையினால் வாகன இறக்குமதியாளர்கள் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை சமீபத்திய மாதங்களில் இறக்குமதி அளவு கணிசமாக உயர்ந்திருந்தாலும் ஆரம்ப தேவை பெரும்பாலும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக சந்தை நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. அரசாங்க அறிக்கைகளின்படி 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டிருந்ததிலிருந்து இலங்கை வாகன இறக்குமதிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் செலவிடப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்துறையின் கூற்றுப்படி 2024 டிசம்பர் முதல் ஜூன் 2025 வரை சுமார் 50,000 மோட்டார் வாகனங்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன. இதில் 14,047 மோட்டார் கார்கள் அடங்கும் என்றும் தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கை பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாக்க 2020 முதல் 2024ஆம் ஆண்டின் பிற்பகுதி வரை வாகன இறக்குமதிகள் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட்டு 2025ஆம் ஆண்டு தளர்த்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இம்மாத இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான மூன்றாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை பெறுவதற்காக நடத்தப்பட்ட அமர்வுகளில் சுமார் 500 பேர் தமது யோசனைகளையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பித்ததாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு நாட்டின் அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த கருத்து சேகரிப்பு நடவடிக்கைகள் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பமாகின. இறுதி அமர்வு மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு நேற்று கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த அமர்வுகளில் முன்வைக்கப்பட்ட அனைத்து யோசனைகளையும் கருத்தில் கொண்டு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் இறுதி முடிவு இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கிடையில் மின்சார சபை சமீபத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்த தனது முன்மொழிவில் மின்சார கட்டணங்களை 6.8% உயர்த்துவதற்கு பரிந்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணியில் மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி அடையாளம் தெரியாத நபர்களால் அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைக்குழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளையோர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் மாதம் 23, 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது.
இதேவேளை அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி வரை காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் சுழற்சி முறையிலான உண்ணாவிரதமும் அந்த தூபியில் விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டு பின்னர் இறுதி நாளிலும் தீபமேற்றி உண்ணாவிரதம் நிறைவு செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று சிம்மனியில் இருந்த குறித்த சிறு தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவமானது போராட்டத்தை முடக்குவதை நோக்கமாக கொண்டதா என்ற கேள்வியை மக்கள் தற்போது எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் அநியாயத்திற்கு எதிரான குரலாக அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபிக்கே அநியாயம் ஏற்பட்ட விடயம் மக்கள் மத்தியில் விசனத்தையும் மிகுந்த எதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பங்களாதேஷில் இடம்பெற்ற மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனையடுத்து யூனுஸ் தலைமையில் பங்களாதேஷில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் பல ஊழல் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. அத்துடன் அவர் மீது தொடர்பான வழக்குகளில் ஷேக் ஹசீனா முக்கிய குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதேவேளை பங்களாதேஷில் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரியில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. எனினும் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பொதுத் தேர்தலில் வாக்களிக்க தடை விதித்தும் தேசிய அடையாள அட்டைகள் முடக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனா உள்ளிட்ட புலனாய்வு அதிகாரிகள் 29 பேரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 22ஆம் திகதி அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டுமெனவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் முதல் தடவையாக ICC மகளிர் கிரிக்கெட் வாரம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
மகளிர் கிரிக்கெட்டின் உலகளாவிய கொண்டாட்டமாக அமையும் இந்நிகழ்வு அக்டோபர் 16ஆம் திகதி முதல் 22ஆம் திகதி வரை நடைபெறும். இந்த கொண்டாட்டம் ICC மகளிர் கிரிக்கெட் உலக கிண்ணம் 2025உடன் இணைந்து நடத்தப்பட உள்ளது. இந்த புதுமையான முயற்சியானது ICC மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட்டுடன் இணைத்தவாறு உலகளாவிய கிரிக்கெட் சமூகத்தை ஒன்றிணைக்கவும், பெண்கள் கிரிக்கெட்டின் வளர்ச்சியை வெளிப்படுத்தவும் ஆதரிக்கவும், கிரிக்கெட் சபைகள் அர்த்தமுள்ள மற்றும் உள்ளூர் ரீதியாக பொருத்தமான வழிகளில் பங்கேற்பதை ஊக்குவிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ICC மகளிர் கிரிக்கெட் வாரம் இந்தியாவில் இந்த வருடம் நடைபெறும் உலக கிண்ணத்தின் போது தொடங்கி உலகளாவிய ரீதியில் கிரிக்கெட்டில் பெண்களின் தெரிவு நிலை, சுயவிபரம் மற்றும் பங்கேற்பை கணிசமாக மேம்படுத்தும் ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் ஆண்டுதோறும் நடைபெறும். இது தொடர்பாக கருத்து வெளியிட்ட ICC தலைவர் ஜெய்சா, இந்த வருடம் மகளிர் கிரிக்கெட் ஏற்கனவே ஒரு திருப்புமுனையாக அமைந்துவிட்டது. சாதனை படைக்கும் வகையில் விளையாட்டு அரங்குகளில் நிரம்பி வழிகின்றனர். முக்கிய நிகழ்ச்சிகள் இடம்பெறுவதுடன் கிரிக்கெட் விளையாட்டின் மீதான உத்வேகமும் அதிகரித்துள்ளது. ICC மகளிர் கிரிக்கெட் வாரம் அறிமுகமாவதன் மூலம் மற்றுமொரு பெருமைமிகு மைல்கல் பதிவாகிறது. கிரிக்கெட் அரங்கில் உள்ள வீராங்கனைகள் மட்டுமல்ல, துடுப்பை அல்லது பந்தை கையில் எடுக்கும் ஒவ்வொரு பெண்ணையும் சாத்தியமானதை பற்றி கனவு காண்பதை கொண்டாட வைக்கிறது. இது பூரண மற்றும் இணை உறுப்பு நாடுகளுக்கு உலகளாவிய நிகழ்வில் பங்கேற்கவும் தங்களது சொந்த சமூகங்களில் பெண்கள் விளையாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கவும் ஒரு அர்த்தமுள்ள வாய்ப்பை வழங்குகிறது என தெரிவித்துள்ளார்.
லங்காஸ்ரீயின் செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.